அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நாள் அஞ்சு, செய்யுள் மூணு. விளக்கு விலை கொடுத்து கோடல், விளக்கு துளக்கம் இன்று என்று அனைத்தும் தூக்கி, விளக்கு மருள்படுவது ஆயின் மலைநாட என்னை பொருள் கொடுத்து கொள்ளார் இருள். ஒரு அரசனை பார்த்து சொல்லுவதான பழமொழி. மலைநாட என்பது மலைக்கு அரசனே, மலைகள் உள்ள நாட்டினுடைய அரசனே என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். ஒரு விளக்கை வாங்குகிறோம் என்றால் பொருள் கொடுத்து ஒரு விளக்கை வாங்கி அதற்கேற்ற திரியிட்டு அதிலே நெய்யையும் விட்டு அந்த விளக்கை கொள்வதற்கான காரணம் என்னவென்றால் இருளை போக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் அப்படி ஏற்றப்படுகிற விளக்கு ஒளி தராமல் போனால் பொருள் கொடுத்து அந்த விளக்கை வாங்கி என்ன பயன் என்று கேட்கிறார். இதனுடைய உட்பொருள் என்னவென்றால், நூல்கள் பல கற்க வேண்டும், ஆனால் அது நல்ல நூலாக இருக்க வேண்டும், நமக்கு அறிவை புகட்டக்கூடிய நூலாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நாம் பொருளை கொடுத்து நூலை பெற்று பயனடைய முடியும். அப்படி இல்லாவிட்டால் எப்படி எரியாத விளக்கை காசு கொடுத்து வாங்குவது வீணோ, அதுபோல தேராத கல்வியை கற்று தேர்வதும் வீணே என்பது பொருள். விளக்கினுடைய பயன் ஒளி தர வேண்டியது. ஒளி தராவிட்டால் அந்த விளக்கை காசு கொடுத்து வாங்கி என்ன பிரயோஜனம்? அதுபோலத்தான் நல்ல நூல்களை தேடி படிக்காமல் கண்ட நூல்களை படிப்பதனால் எந்த பிரயோஜனமும் வரப்போவதில்லை என்பதை சொன்ன பழைய நானூறு பழமொழி நானூறு. மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். விளக்கு விலை கொடுத்து கோடல், விளக்கு துளக்கம் இன்று என்று அனைத்தும் தூக்கி, விளக்கு மருள்படுவது ஆயின் மலைநாட என்னை பொருள் கொடுத்து கொள்ளார் இருள். நன்றி, வணக்கம்.